அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். முருகப்பெருமான் திரு அனுகிரகத்தில் இந்த மாசத்துல இருக்கக்கூடிய பலாபலன்கள், புரட்டாசி மாத பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம், இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப விசேஷமான மாதம். 17/9/2024 இந்த புரட்டாசி ஆகப்பட்டது செவ்வாய்க்கிழமையில ஆரம்பிக்கிறது. அன்றைய தினத்தில் பார்த்துட்டோம்னா பௌர்ணமி ரொம்ப விசேஷமான தினமாக இருக்குது. பிற்பகல் 2:27 வரைக்கும் சதயம் இருந்து அதுக்கப்புறம் பூரட்டாதி நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரமும், அதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா உங்களுக்கு குரு பகவானுடைய நட்சத்திரம் சார்ந்த அந்த இது வந்து புரட்டாசி மாதம் வந்து வர்றது ரொம்பவுமே சிறப்பான ஒரு அமைப்பாக இருந்துருக்கு. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் அவ்வளவு சிறப்பான விசேஷங்கள்லாம் கொண்டாடப்படுகிறது. எப்போ இந்த புரட்டாசி மாதம் 17ஆம் தேதி ஆரம்பிக்கிறங்காட்டி இந்த 17ஆம் தேதிக்கு மேலே இருக்கக்கூடிய விசேஷம் மகாலய பக்ஷம் ஆரம்பம் வந்துடுது. அது வந்து உண்டு. அதேமாதிரி மகாபரணி வந்து இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. மகாபரணி வந்து 21 மகாபரணியும், அதே மாதிரி புரட்டாசி மாதத்தில் இருக்கக்கூடிய மகாலய பக்ஷ ஆரம்பம் 18ஆம் தேதி நமக்கு வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியாது. சரி, புரட்டாசி மாதத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். புரட்டாசியில் ரொம்ப விசேஷம் சனிக்கிழமை. அதுலேயும் புரட்டாசி சனிக்கிழமை நம்ம ரொம்ப ஸ்ரத்தையாக பக்தியாக விரதம் இருக்கிறது. அதுவும் பெரியவங்களுக்கு போகக்கூடிய அற்புதமான இந்த சனிக்கிழமையாக இருக்குது. புரட்டாசி மாதத்தில் மற்றும் பல விசேஷங்கள் இருந்தாலும் இந்த புரட்டாசி பௌர்ணமிங்கிறது இன்னும் அதி உன்னதமானது. 1ஆம் தேதியே பௌர்ணமி வரங்காட்டி அன்னைக்கு கிரிவலம் போகிறது. அதே மாதிரி முருகப்பெருமானுடைய கோயிலுக்கும் பார்வதி பரமேஸ்வரர் கோயிலுக்கும் சத்யநாராயண பூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. புரட்டாசி மாதத்துக்கு உண்டான 12 ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி நண்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பண்டிகையில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா சூரிய பகவானாகப்பட்டது காலச்சக்கரத்தின் பிரகாரம் பார்த்துட்டிங்கன்னா 6வது வீட்டில் போகிறாரு. இந்த 6வது வீடு ரொம்ப விசேஷமான வீடு, கன்னி மாதம்னு பேர். இந்த புரட்டாசி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு கூடி வரும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நினச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொன் பொருள் தொலைக்கிறது இந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ரொம்ப காஸ்ட்லியான பொருட்களை கொண்டு போகிறது ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றவா இறங்கி ரொம்ப பேசினான்னு சொல்லிட்டு காசு எடுத்து கொடுத்துடக்கூடாது. ஏன்னா இலகின மனசு உங்களுக்கு ஜாஸ்தி, அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தது ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் ரொம்ப நிறையா நல்ல பலன்கள் உண்டு. கோயில் குளங்கள்லாம் போவீங்க. ரொம்ப பிரசித்தி பெற்ற சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். கனவுகள்லாம் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். லேண்டு சம்பந்தமான விஷயம்லாம் உங்களுக்கு கைகூடி வரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கிற சில நல்ல காரியங்கள் நடக்கும். மற்றவங்ககிட்ட கோவிச்சு பேசுறதை தவிர்த்துக்கணும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா மிதுனராசி நண்பர்கள் இந்த மாதம் கோவம் அதிகமாக வரும். சின்ன சின்ன விஷயத்தில் டென்ஷன் ஆகக்கூடாது. அதே மாதிரி கம்ப்யூட்டர் சம்மந்தமாக, பேங்க் சம்மந்தமாக, ஃபினான்ஸ் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்காங்க, வாகன சம்மந்தமான தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இந்த மாதம் ஏதோ ஒரு சேமிப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் கடகராசி நண்பர்கள் பிரயாணங்கள் வெற்றியை தரும். பேசினா காசுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பேசினா உங்களுக்கு காசு வரும். அதே மாதிரி நிறையா நல்ல காரியங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும்.
சின்ன சின்ன விஷயத்தில் டென்ஷன் ஆகப்படாது. சின்ன சின்ன விஷயங்களில் ரொம்ப கோவிச்சுக்கப்படாது. மன ரீதியாக எந்த ஒரு காரியத்தையும் எடுத்துக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு பிரயாணங்கள் உண்டு. சிம்மராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப புத்திசாலித்தனமாக நிறைய விஷயத்தை யோசிப்பேன், பேசி அந்த காரியத்தை சரி பண்ணிடுவேன். டெக்னிக்கலாக அதை சொல்லி அந்த விஷயத்தில் வந்து சேலஞ்ச் பண்ணி சக்ஸஸ் பண்ணி விட்டுருவீங்க. அதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரும் பலன்களை கொடுக்கும். இந்த மாதம் பண வரவுகள் உண்டு. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். கன்னிராசி நேயர்களே, பெயர் புகழ் அந்தஸ்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நினைச்ச காரியத்தை சாதிப்பீங்க. நல்லவர்களை சந்திப்பீங்க. மிகப்பெரிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா துளாராசி அன்பர்களுக்கு விரயம் உண்டு. நிறைய விஷயங்களில் பண சம்பந்தமான சில விரயங்கள் இருக்கும். வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயம் சக்ஸஸ் ஆகும் துளாராசி அன்பர்களுக்கு. விருச்சிக ராசி நேயர்களே, நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதிச்சுப்பீங்க. அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப வயசானவங்களை கவனமாக பார்த்துக்கணும். மூத்த சகோதர சகோதரிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் எடுத்து பண்ணுவீங்க. குழந்தைகளுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம், விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, வேலை வாய்ப்பு கூடி வரும். புதிய தொழில் நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து. அதே மாதிரி படித்து PhD படிச்சுட்டு இருக்கிறவங்க, டாக்டரேட் முடித்தவங்களுக்கு, அதே மாதிரி படித்து முடித்தவங்களுக்கு பட்டயங்கள் உண்டு. இசை சம்மந்தமாக படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றி உண்டு. ஆசிரியராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் தேடி வரும். மகர ராசி அன்பர்களுக்கு படிப்பு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பிறர் சொல்கிறதெல்லாம் அப்படியே உண்மையை நம்பிடப்படாது. 1க்கு 100 முறை யோசிச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான பெரியவங்க கிட்ட கேட்டு எந்த காரியத்தை பண்ணிட்டீங்கன்னா மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு இருக்கும். தந்தை மூலமான நல்ல செய்திகள் உண்டு. ரொம்ப வயசானவர்களை கவனமாக பார்த்துக்கணும். கும்பராசி அன்பர்களுக்கு பணவரவுகள் உண்டு. ஆனாலும் அந்த பணவரவுகளை சரியாக பயன்படுத்துறது நல்லது. இந்த மாசத்துல சில தடங்கல்கள் இருந்தால் அடுத்த மாதம் சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்துடணும். வாகனத்தில் வேகமாக போகக்கூடாது. பிறர் வாகனத்தை வாங்கப்படாது. பிறரை பற்றி ஃபோனில் பேசப்படாது. மற்றவங்க இல்லாத விஷயத்தை சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் அதை நம்பியும் கூடாது கும்பராசி அன்பர்களே. மீனராசி நேயர்களே, திருமண காரியங்கள் கைகூடும். பிரச்சனைகள்லாம் சுமூகமாக முடியும். மற்றவர்களுடைய காரியத்தை எடுத்து செயல்படுத்துறது தவிர்த்துக்கிறது நல்லது. பொருட்கள் சேரும். அதே சமயத்தில் நினைச்ச காரியங்கள் கூடி வரும். பிறருடைய சில நல்ல விஷயங்களை பார்த்து அதிலிருந்து கற்றுக்கிட்டு நல்ல காரியங்கள் எடுத்து செய்வது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு. 12 ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன் நம்ம பார்த்துட்டோம். இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை ரொம்ப விசேஷம். புரட்டாசி மாதம் விரதம் இருக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. புரட்டாசி மாதம் பெருமாளை தரிசனம் பண்ணுறது ஓஹோன்னு புண்ணியத்தை கொடுக்கும், நன்மைகளை தரும். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.